அத்தமேச்சும் இது பாசிப்பயிறு போடணும். நல்லா வறுத்துக்கங்க. பானு வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி அதை எடுத்துக்கலாம். அது கூட குட் வாட்டரில் அப்படி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போடுங்க. ரெண்டு ஏலக்காய் போடுங்க. அது விசில் வச்சு விடுங்க. வெள்ளம் பார்த்து கட்டிடலாம். சாச்சி கூட வாட்டரில் அப்படி குடிங்க. நல்லா கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. இப்போ கொஞ்சமாக கீ போட்டுக்கோங்க. அதில் லெவல் ஆட் பண்ணுங்க. நல்லா வறுத்துக்கோங்க. போக்கல்ல ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகுது. இப்போ நம்ம கோகோனட் தெரியல. இதுதான் கோகோனட். நல்லா ஃப்ரை போட்டுக்கோங்க. இப்போ பப்பு பார்க்கலாமா? இப்போ ஒரு பப்பு நல்லா இருக்கு. அது இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணுமா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ டேடி வாட்டர் தேய்ச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. Chettinadu Ukkarai ரெடி. ஸ்வீட் சாப்பிடலாமா? சூப்பராச்சு. சாப்பாடுங்க. பாய்.